ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு உண்மையான நியூஸை தான் சொல்ல வந்திருக்கேன். வாழ்க்கையில் ஃப்ரெண்ட்ஸ், காசு பணம் இல்லாட்டி உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், உங்களோட சொந்தமாக இருக்கட்டும், நீங்கள் உயிருக்கு உயிராக பழகுன நண்பனாக இருக்கட்டும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதாக இருக்கட்டும், உங்களை நிச்சயமாக கணக்கெடுக்கவே மாட்டாங்க. என்றைக்குமே உங்கள்கிட்ட கையில் மடியில் உங்களுக்குன்னு ஒரு நல்ல தொழில் அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் உங்களை கணக்கெடுப்பாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. மற்றபடிக்கு இந்த சமுதாயத்தில் உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருந்து அவங்க ஏதாவது ஒரு தேவையை எடுக்கத்தான் உங்களை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்தில் காசு பணம் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல மதிப்பு. இதை நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. இது என் வாழ்க்கையில் நடக்கிற உண்மை. உண்மையை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ நல்லா யோசித்து வாழ்க்கையை டிசைட் பண்ணி சந்தோஷமாக வாழ கற்றுக்கிறோங்க. பானையில் சோறு இருந்தால் தான் அது அகப்பையில் வரும். அது மாதிரி தான் நமக்கு என்ன சரி ஒரு நல்ல ஒரு நிலமை இருந்தால் தான் நாலு பேர் நம்மளோட பழகுவாங்க, வைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Siva. Bye friends, bye bye bye.